சிறுபராயத்திலேயே நாம் செய்த வினைகள் ஒழியவும் உணவு கிடைக்கவும் என்று ஓத வேண்டிய திருப்பதிகமாம். அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேலும் இப்பூமிசை எண்ணம் பாலிக்கும் மாறு கண்டின் புற இன்னம் பாலிக்கு மோய் பிறவியே இன்னம் பாலிக்கு மோய் பிறவியே என்ற ஐந்தாம் திருமுறை பாடல் நாம் எல்லோரும் முதலாம் தரத்திலே பயின்றுள்ளோம் அல்லவா? அப்பேற்பட்ட மருள் நீக்கியார் என சிறுபால வயதில் நாமம் சூட்டப்பட்டு இப்பூவுலகில் வந்தவதரித்த நாவுக்கரசர் முற்பிறவியில் பெரும் ஞானி. வெள்ளிமலை எனப்படும் இமயமலையை சுற்றி தவம் இருந்த பல்லாயிரக்கணக்கான துறவிகளில் ஒருவர். அங்கே அவர் பெயர் வாகீச முனிவர். கைலேங்கிரியில் சிவனும் பார்வதி தேவியும் வீற்றிருந்த வேளையில் தசக்ரீவன் என அழைக்கப்பட்ட பத்து தலைகளும் இருபது கரங்களையும் கொண்ட ராவணன் அம்மலையை கடக்க முயன்றான். அவனை அரக்க நிறைந்து தலையுமோர் தாளினார் நெருக்கியூன்றி இட்டான் தமர் நிற்கிலும் சுருக்கெனாதங்கு பேர்மின் தன்மற்று நீர் சுருக்கெனில் சூடராஞ்சல சூடுமே சுருக்கெனில் சூடராஞ்சல சூடுமே என வெள்ளியங்கிரியாம் இமயமலையை வலப்புறமா சுற்றி வருமாறு நந்தியம் பெருமான் கூறினார். இதனை செவிமடுக்காத ராவணன் அம்மலையை கடக்க முயன்றான். முடியவில்லை. கைலை மலையை தன் இரு கரங்களில் அள்ளி எடுத்து தகர்த்தெறிய முற்பட்டான் அந்த தனக்கு நிகரில்லாத பலசாலியான ராவணன். நந்தியம் பெருமான் எவ்வளவோ சொல்லி பார்த்தார். அதற்கு ராவணன், குரங்கு முகத்தையுடைய நீ என்னை தடுக்கிறாயா என்று கர்ஜித்தான். அதனால் தானா தசக்ரீவனான ராவணன் ஆண்ட லங்காபுரியை அனுமான் தன் வாளால் தீ கொளுத்தி எரித்தாராம். அது அப்படி இருக்க கைலையங்கிரியை தகர்த்தெறிய முற்பட்ட போது அங்கே மேலிருந்த உமையம்மை சிவனிடம், என்ன உமது மேலே ஆடுகிறதே, இதனை காப்பாற்ற வேண்டாமா என கூற சிவன் பொறு பொறு என்று கூறி தன் கால் பெருவிரல் நகத்தினால், பெருவிரல் கூட இல்லை, பெருவிரல் நகத்தினால் அழுத்தினார். அந்த அழுத்தம் ராவணனை தாக்கியது. அழுதான். ஆயிரம் ஆண்டுகள் என்று அழுதான்.
சிவனே உன் பாதத்தை நம்பினே, சிவனே உன் பாதத்தை நம்பினே, என்னை காத்தருள் புரிவதுன் கடனே என்பேனே. சிவனே உன் பாதத்தை நம்பினே, சிவனே உன் பாதத்தை நம்பினே. அப்போது அந்த வெள்ளியங்கிரியை சுற்றி பல முனி சிரேஷ்டர்கள் தவம் செய்வார்கள். அவர்களுள் ஒருவர் வாகீச முனிவர். இந்த அரக்கனின் நோலம் அவரது தவத்தை குழப்பியது. அவர் நேரே சென்றார். இக்காட்சியை கண்டதும் பரிதாபப்பட்டு ராவணனுக்கு ஆலோசனை வழங்கினார். இறைவனுக்கு பிரியமான சாமகீதம் பாடு என்றார். ராவணன் விழித்தான். இசைப்பதற்கு தம்புரா இல்லையே, ஏன் உன் பத்து தலைகளில் ஒன்றை கிள்ளு, இருபது கரங்களில் ஒன்றை உடை, நரம்பை பீத்து சாமகானம் பாடு என்றார் வாகீசர். அவனும் அப்படியே செய்தான்.
இந்த அறநெறி இருக்குது. பாத்தீங்கன்னா அண்மையில தேசிய விருது பெற்ற பிள்ளைகள் இருக்கிறாங்க எங்களோட ஊர்ல. இந்த ஒரு களம் நாங்க அமைச்சு கொடுக்கலன்னா இந்த திறமையை நாங்க உயர கொண்டு மாட்டோம். இந்த பிள்ளைகள் இருந்திருக்குங்க தேசிய மட்டத்துல வெற்றி பெறத்துக்குரிய தகுதி தன்னட்ட இருந்தும் அதுக்கான களத்தை இந்த பிரதேசம் அமைத்து கொடுக்கல என்ற ஆதங்கத்தோட இதுக்கு முந்தி இருந்த பிள்ளைகள் வெளியே வெளியேறிட்டாங்க. ஆனா இப்ப இந்த அறநெறி பாடசாலை ஒரு தரமான ஒரு களத்தை அமைச்சிருக்குது, அமைச்சு கொடுக்குது. அதுக்கு இந்த ஆசிரியர்கள் ஆஹ் தன்னிகரிலிட்ட தன்னிகரற்ற அந்த சேவை நாங்க முதல் அவங்கள மதிக்க வேணும். நேரம் காலம் பார்க்காம இங்க வந்து இந்த பிள்ளைகளை கோச் பண்ணி களத்தை அந்த போட்டிகள்ல பங்கு கொள்ள வச்சு அவங்களும் அதுல தங்களும் ஒரு பங்காளிகளாக நின்று தேசிய மட்டத்துக்கு கொண்டு போய் எங்களை பிள்ளைகளை தேசிய மட்டத்துக்கு உயர்த்தினன்றது அது சும்மா சின்ன விஷயம் இல்லை.
இருக்கும். அவைகளை அகற்ற வேண்டும். கால் அடி தெரியாமல் நிலத்தை கூட்ட வேண்டும். பரவி விட்டு அங்கு முன்னிருந்து பின்னிருந்து பரவி போய் முன்னிருந்து காலடி படாமல் அந்த இந்த இந்த ஆலய முருகன் ஆலயத்தினுடைய அந்த அந்த குருத்து மணல் அவ்வளவும் வெள்ளிக்கிழமை பூசைக்கு வரும்போது அப்படி இருக்க வேண்டும் என்று பல விஷயங்களை. மற்றது உழவாரம் அப்பொழுது இல்லாவிட்டாலும் சிறு மண்வெட்டிகளை கொண்டு இருக்கிற பூமரம் எல்லாத்தையும் வளைச்சு கிண்டி தண்ணி ஊற்றி பண்படுத்தி ஒரு ஒரு அழகான ஒரு புனிதமான ஒரு இடமாக அந்த வெள்ளிக்கிழமை பின்னேரம் பக்தர்கள் வரும்போது வைத்திருப்பதற்கு எங்களை எங்களுக்கு ஒரு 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 பாடமாக எங்களுக்கு அதை கற்றுத்தந்தார். அவவின் வழியில் தான் இந்த உழவார பணியை கல்லடி இளைஞர்களும் யுவதிகளும் நாங்கள் நாங்கள் பயின்றோம். அவர்களுடைய காலத்துக்கு பின்னரும் அதை எங்களுக்கு செய்யக்கூடியதாக இருந்தது.
ஞான உண்மைகள் அனைத்தும் உணர்வோமே. அன்புடன் அருளும் அமைந்த வாழ்வை அறநெறி வழியில் அமைப்போமே. அறநெறி வழியில் அமைப்போமே. அறநெறி இறைபணி ஆவதே எம்பணி. அறநெறி இறைபணி ஆவதே எம்பணி. அறநெறி இறைபணி ஆவதே எம்பணி. அனைவரும் உணர்ந்திட வகையில் உணர்ந்திட அத்தம் திருவடி நித்தம் பணிந்து நாம். அத்தம் திருவடி நித்தம் பணிந்து நாம். தொன்னறியறங்கள் துலங்கிடும் ஞான உண்மைகள் அனைத்தும் உணர்வோமே. அன்புடன் அருளும் அமைந்த நல்வாழ்வை அறநெறி வழியில் அமைப்போமே. அறநெறி வழியில் அமைப்போமே.